கடாரத்தரசன் அத்தியாயம் இருபத்து ஆறு. நாகவெளி என்னும் தேவதை. சோழதேயத்தின் அந்த மத்திய மந்திரகலம் சரியாக அந்தி சாயும் பொழுதில் கடாரத்தின் நாகவெளித்துறையை சமீபித்தது. ஆதவன் என்னும் ஆடவன் வரித்து கொடுத்த நீல ஆடையை துறந்துவிட்டு செம்மஞ்சள் ஆடையை கட்டி கொண்டிருந்தாள் வானமங்கை. அவனும் விடைபெற்று கொஞ்சம் கொஞ்சமாக கடலின் பின் ஒளிந்து கொண்டிருந்தான். உருக்கிய தங்கம் மரகத பாலத்துக்குள் புகுந்து ஓடுவது போல மாலை வெளிச்சத்தில் நதிநீர் மலை பிரதேசமான நாகவெளியை குடைந்து கொண்டு குறுக்கும் நெடுக்குமாக கடந்து ஓடி கடைசியில் ஒளிய இடமின்றி கடலை சரணடைந்தது. வலவாதி பர்வதம் அந்தி சிவப்பு பட்டதால் மரகத மலையில் குரந்தத்தை கரைத்து விட்டது போல ஜொலித்தது. பின் குறிப்பு: குரந்தம் என்பது ரூபி எனும் கல்வகை. மத்திய மந்திர களம் என்பது கப்பல் தளத்தின் மத்தியில் மட்டும் அறைகள் கொண்டு அமைந்த களம். இது இயற்கையின் சாயல் என்றால் அந்த இயற்கையின் செயற்கைகளோடு போட்டி போட்டுக்கொண்டு மனிதனின் கைங்கரியமும் பின்னி பிணைந்து கிடந்தது அங்கே. அவர்கள் தலை தக்கோலத்திலிருந்து வந்தது ஒரு மத்திம அளவு சொகுசு களம் என்பதால் தற்போது களம் முகத்வாரம் வரையும் வந்து நாகநதியை தொட்டு நதி வழியாக நாகவெளிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தது. இடமும் வலமும் கரைகளை மறைத்தபடி கடைவீதிகள், பேரங்காடிகள், சிறு சிறு பூங்காக்கள், நந்தவனங்கள், கரையை ஒட்டிய நடைபாதையில் நடந்து கொண்டிருந்த பலவிதமான பல நாடுகளையும் சேர்ந்த மனிதர்கள், ஆங்காங்கே மலை சரிவுகளில் சரியான இடங்களை பிடித்து அதில் சொகுசாக அமர்ந்திருந்த மாளிகைகள், பெரும் கூட்டமாய் அமைந்திருந்த கடைவீதிகளின் நீண்ட நீண்ட சாலைகள், கற்றளிகள், நீண்ட தூண் மண்டபங்கள், நூல் பிடித்தது போல வரிசையாக விளக்கு சுமந்து நின்ற உயர்ந்த விளக்கு கம்பங்கள், கவிழ்த்திய கும்பம் போல அமைந்த புத்த விகாரங்கள், கோவில்கள், பெரும் வளைவுகளை தாங்கி ஒரு மதில் சுற்றுக்குள் அமைந்த தனிப்பட்ட வணிக குழுக்களின் வணிக வளாகங்கள், இவையெல்லாம் கண்டு அடே அப்பா என்று ஆச்சரியம் தொற்றிக் கொண்டது அந்த இளைஞனை. இவ்விடங்கள் அத்தனையும் வர இருக்கும் இரவை வரவேற்கும் விதமாக போட்டி போட்டு ஏற்றி வைத்திருந்த விளக்குகளின் ஜொலிப்புக்கு எந்த நாட்டு வைரத்தின் ஜொலிப்பும் இணையாகாது என்று தோன்றியது நித்திலனுக்கு. அதுவும் ஒன்றா இரண்டா, ஓர் ஆயிரம் சுத்த ஜாதி வைரங்கள் ஓரிடத்தே கொட்டி சிதறி கிடப்பதாக தெரிந்தது. இந்த இடங்களெல்லாம் தூரத்திலிருந்தே இப்படி தெரிகின்றனவே, அருகில் ஒவ்வொன்றாய் பார்த்தால் அதற்கு கால அவகாசம் அதிகம் தேவை என்றான் ரத்னசேகரன். இது நாகவெளியின் முக்கிய குடியிருப்பு பகுதிதான். ஆனாலும் கிட்டத்தட்ட இரண்டு காத தூரத்துக்கும் மேல் நதிநீர் வனப்பு இருக்கும் வரை இது போன்ற ஏராளமான குடியேற்றங்கள் உண்டு. அதிலும் நாடு வாரியாக தனித்தனி குடியிருப்புகள் பல. நாகவெளி மங்கை இளமை வற்றாத யவ்வன சுந்தரியடா நித்திலா. நிலத்தின் பச்சையும் நீரின் நீலமும் இங்கே எங்குமே தென்படும் நிறங்கள்.
மண்ணை காண்பது அரிது. அத்தனை செழிப்பு. சோனாட்டில் பல காலம் மாரி வேண்டி காத்திருப்போமே. இங்கே நித்தமும் மழைமகள் முகம் காட்டாமல் இருப்பதில்லை. அதனால்தான் மலைமகளும் இப்படி செழுமையாக இருக்கிறாள். இன்னும் எத்தனை திங்கள் இருக்கப் போகிறாய்? பொறுமையாக எல்லாவற்றையும் பார்க்கலாம். அடே அப்பா, இது என்ன ஊரா, இல்லை சொர்க்கத்தின் சந்தையா? உன்னை கூட ரசனைக்கு தள்ளிவிட்டதுதான் விந்தையிலும் விந்தை. குறும்பாய் சிரித்த தம்பியை தோளோடு அணைத்தபடி ரத்னசேகரன் அவனுக்கு ஒவ்வொரு இடமாக காட்டிக் கொண்டிருந்தான். அதோ அதுதான் அவலோகிதேஸ்வரர் புத்த விகாரம். அங்கே தூரத்தில் தெரிகிறது பார் ஒரு பரந்தவெளி கோவில். அது ஸ்ரீ கணேச சண்டி. அதோ அது துர்க சண்டி. பழைய வங்கத்து பால வம்சத்தினர் கட்டியது. அங்கே வலவாதி பர்வதத்தின் உச்சியில் தெரிகிறது பார், அதுதான் கடக தீப வலவாத பர்வத லோகநாதர் ஆலயம். மலையின் அடிவாரத்தில் படுத்திருக்கும் சிவப்பு பாம்பு போல இருக்கிறது பார், அதுதான் சீன குடியிருப்பு. மாளிகை ஒவ்வொன்றும் அத்தனை அழகு. பின் குறிப்பு: சண்டி என்பது கோவிலை குறிக்கும் சொல். ஆ, அதோ பளிச்சென்று தெரிகிறது பார் ஒரு கட்டிடம். ஆம், அதுதான். பெரிய நந்தவனத்துள் பூத்த செண்பகப்பூ போல இருக்கிறதே, அதுதான் நம் மாளிகை. இங்கிருந்து பார்க்க எப்படி இருக்கிறது பார்த்தாயா? ஓ, அருகில் இருக்கும் குட்டைகள் சேர்ந்த சேரியை ஒப்பு நோக்கி பார்த்தால் டாம்பீகமாகத்தான் இருக்கிறது. மனித மனத்தின் ஆசைகளினால் விளைந்த ஏற்றத்தாழ்வை அப்பட்டமாக காட்டுகிறது. சற்று நேரம் அவனையே பார்த்த ரத்னசேகரன் தலையை சிலுப்பிக் கொண்டான். குமரன் அருமையான இளைஞன். அருவியாய் புறப்பட்ட தூய்மை இன்னும் நீங்காமல் சுழித்து செல்லும் காட்டாறு போல வேகமும் வலிமையும் மன தூய்மையும் கொண்டவன். இனிப்பை மொய்க்கும் எறும்பு போல இவன் குணத்துக்கே தேடி வரும் எந்த பிரச்சனையும் இங்கே வரக்கூடாது. எந்த வம்பையும் இவன் இழுத்து கொள்ளக்கூடாது. இறைவா என்று வேண்டிக் கொண்டபடி கரை நோக்கி திரும்பி காத்திருக்க தொடங்கினான் ரத்னசேகரன். கடாரத்தின் மொத்த மக்களும் இங்குதான் இருப்பார்களோ என்றிருந்தது நித்திலனுக்கு. கால் வைக்க இடமின்றி ஜனத்திரள். இந்த கூட்டத்தில் தந்தையை எங்கென்று தேடுவது? அவர் வந்திருப்பாரா? ரட்னா, ரட்னா! காதில் ரம்பம் கொண்டு அறுப்பது போன்ற குரலில் கவரப்பட்டவனாக திரும்பி பார்த்தான் நித்திலன். அவனை விட ஐந்தாறு ஜானாவது உயரமாக இருந்தான். பெருத்த மனித மலை போல நின்று கொண்டிருந்தான் ஒருவன். கர்ண கடூரமாக அந்த முகத்தில் இருந்த கள்ளமில்லாத சிரிப்பு நித்திலனை ஒரு நொடி அசைத்தது. என்ன தம்பி, பிரயாணம் சுக்மா? அதே இதமான புன்னகையை பிரதிபலித்தபடி ரத்னசேகரன் அவனை கட்டிக்கொள்ள முற்பட்டான். மலையை பிடிக்க சிறு கயிறால் முடியுமா? ஹஹஹா, நான் சொன்னா கேக்குதா ரத்னா? ரத்னாவால் முடியாது என்றபடி ரத்னாவை ஒரு கையால் அனாயாசமாக இழுத்து ஆற தழுவிக்கொண்டான் அவன். என்னால் முடியாதுதான், ஆனால் இதோ இவனால் முடியுமே. தன்னை விட உயரமும் திண்மையுமாய் நின்ற தன் தம்பியை முன்னுக்கு தள்ளினான் ரத்னசேகரன். நித்திலனை கண்டதுமே அந்த மலையின் முகத்தில் அத்தனை ஒரு அன்பு வெளிச்ச பிரகாசமாக தெரிந்தது. மலைத்து போனான் நித்திலன். கல்லில் கனிவை காணும் இன்பம் இதுதானா?
ஆ நிட்லன் தம்பி, ரொம்ப நாள் உன்னை பார்க்கணும் என்று ஆசை என்று சிரித்தபடி கை நீட்டியவனை கொஞ்சம் சிரமப்பட்டு ஆனால் அன்போடு கட்டிக்கொண்டான் நித்திலன். அப்பா சுகமா அபு? ஓ, மாளிகால மாளிகால இருக்கார், வாங்க வாங்க போலாம் என்றான் அபு. அபு என்கிற இந்த மலை மனிதன் ஒரு அரேபியன். ரத்னா பிறக்கும் முன்னர் பத்து வயது அனாதை சிறுவனாக தனஞ்செயரிடம் கிடைத்தவன். அதற்கு பிறகு அவனுக்கும் அவரே தந்தையானார். அவர் எங்கு சென்றாலும் அவனையும் அழைத்து கொண்டே சென்றார். வகுப்பு வித்தியாசம், வர்ணாச்சாரம் என்று எத்தனையோ பேர் அவரை இடித்து கூறினர். ஆனால் அவர் மசியவில்லை. குழந்தைக்கு ஏதுங்கானும் வர்ணம், அன்பு ஒன்றே அதன் குணம் என்று சொல்லி அடக்கிவிட்டார் அனைவரையும். அபுவுக்கு பதினைந்து வயது ஆனதும் தனது மாளிகைகளில் ஒன்றான இந்த கடாரத்து மாளிகையில் அவனுக்கு நிரந்தர வாசம் அளித்து விட்டார். இந்த பகுதிக்கு இவரது பிரதிநிதி இவன்தான். கணக்கு வழக்குகளை கர்ம சிரத்தையுடன் பார்த்து கொள்பவன் என்றாலும் மனத்தால் சிறு குழந்தை அபு. சிறு வயதிலேயே தன் வணிக தந்தையுடன் பல மொழிகள் பேசிய மக்களையும் அபு கண்டிருந்தபடியால் அவனுக்கு கீழ்த்திசை மொழிகளை கரைத்து குடிப்பது பெரிய விஷயமாக இல்லை. தமிழ்தான் கொஞ்சம் தொங்கும், தகரம் வராது. அந்த கூட்டத்தில் கவிமொழியில் உரத்து பேசியபடி மக்களை வழியிலிருந்து விலக்கிக் கொண்டே அவன் நடக்க, அவன் ஏற்படுத்திய சிறிய ராஜபாட்டையில் சிரித்து கொண்டே நோகாமல் நடந்தனர் சகோதரர்கள் இருவரும். தலை தக்கோலத்து மாளிகை ஒரு விதம் என்றால் இந்த மாளிகை ஒரு விதமாக இருந்தது. புதிதாக பார்ப்பவருக்கு வணிகரின் இல்லம் என்ற எண்ணம் இல்லாமல் ஏதோ மன்னரின் வசந்த மாளிகை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும் விதமாக அளவிலும் அழகிலும் செல்வ செழிப்பிலும் பூத்து குலுங்கிய அந்த மாளிகை ரசிகனான நித்திலங்குமரனுக்கு பெரும் விருந்தாக இருந்தது. வெவ்வேறு நாட்டின் சிறப்புமிக்க பொருட்களும் அதனதன் அழகுக்கு ஏற்ப சரியான இடத்தில் சரியான விதத்தில் அடுக்கப்பட்டிருந்த விதமும், கூரை முதல் தரை வரை இருந்த அலங்கார சங்கதிகளின் பகட்டற்ற ஆனால் மனதை கவ்வும் நேர்த்தியும் இந்த மாளிகைக்கு சொந்தக்காரன் உண்மையில் பெரிய கலாரசிகன் என்று பறைசாற்றுவதாக இருந்தது. அந்த ரசனை மிகுந்த மனிதர் இதோ முகம் நிறைந்த புன்னகை பூரிப்போடு கைகளை விரித்து கொண்டு வேக நடையில் அங்கு வந்து சேர்ந்தார். அவர்கள் மாளிகைக்கு வந்து இத்தனை நாழிகை நேரமாக என்ன செய்து கொண்டிருந்தார் என்று எழும்பிய கேள்வியை மறந்து தந்தையை பார்த்து சிரித்தான் நித்திலங்குமரன். ரத்னா, நித்திலா, என் அன்பு செல்வங்களே, வாருங்கள் வாருங்கள். எத்தனை திங்கள் ஆகிவிட்டதடா உங்களை பார்த்து. கண்டதும் மான்குட்டி போல ஓடி சென்றனர் இருவரும். பாச மிகுதியில் கட்டிக்கொண்டு பின் பாதம் தொட்டு பணிந்த மகன்களை மீண்டும் கட்டிக்கொண்டார் அந்த அன்பான தந்தை. ஒரு நொடி, ஒரே நொடி என்றாலும் கூட நித்திலனின் கண்களில் பட்டுவிட்டது அது. இத்தனை வருட உழைப்பில் அலைச்சலில் தெரியாத ஆயாசம் ஒரு நொடி அவர் கண்களில் தெரிந்தது. அது ஆயாசமா? இல்லை, அது ஆயாசம் கூட இல்லை. ஒரு விதமான குழப்பமா? மன உளைச்சலா? பயமோ?
பயம் படக்கென்று மனதுக்குள் பந்தய குதிரை ஓடத் துவங்கியது நித்திலனுக்கு. தங்க பேழைகளில் இருந்த பாலமுதை ரசித்து சுவைத்தது போல அந்த பேழையில் செதுக்கப்பட்டிருந்த அப்சரஸ் உருவங்களையும் ரசித்து கொண்டிருந்தான் நித்திலன். அவன் கவனத்தை கலைத்தது அவனது தமையனின் குரல். இந்த முறை நித்திலனையும் அழைத்து வந்துவிட்டேனப்பா, பார்த்தீர்களா? தமையனின் பிள்ளை சிரிப்பை கண்டு சிரித்து கொண்டான் நித்திலன். ம், என்ன சொன்னாய்? ஏதோ நினைவில் இருந்தவர் அவனை பார்த்து விழித்தார். பின் மெல்லிய புன்னகை ஒன்றை படரவிட்டார். ஆமாம் ஆமாம் என்றார். வருவான் என்று நீங்கள் எதிர்பார்க்கவில்லைதானே அப்பா? ஆம், நித்திலன் வருவான் என்று நினைக்கவில்லைதான். ஏனோ அவர் கண்களில் அவனை காண்கையில் ஒரு நிம்மதி பரவுவதை உணர முடிந்தது நித்திலனால். கூடவே ஒரு கலக்கமும். ஏன் தன் தந்தை இந்த அளவுக்கா என்னை எதிர்பார்த்திருக்கிறார்? என் வருகை அவருக்கு இத்தனை நிம்மதியை அளிக்கிறதா? ஆனால் அதனோடு கலக்கம் ஏன் வர வேண்டும்? அப்புறம் அப்பா, உங்களுக்கு சில முக்கிய ஆவணங்களும் ஓலைகளும், அவற்றை அபுவிடம் கொடுத்தேன். அது ரத்னசேகரன் முடிக்கும் முன்பு தடுத்து விட்டார். உங்களை காணும் முன் அதையெல்லாம் கண்டுவிட்டேன், சிரித்தார் தந்தை. சரி, இன்று இரவும் நாளை முழுவதும் நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுதினம் முதல் வேலைகளை பார்க்கலாம். ரத்னா, அரசு விவகாரங்களால் நான் பண்டகமனைக்கு சென்று வர வார கணக்காயிற்று. நீ சற்று சென்று பார்த்துக்கொள். நித்திலா, உனக்கும் ஒரு வேலை இருக்கிறது. நீ நாளன்று கிளம்பி கடகநகரம் செல்ல வேண்டும். கடக நகரத்துக்கா? மேலும் இரு தினங்கள் கடல் பயணமா? அப்பா, என்ன இது? பாவம், அவனை எதற்காக அனுப்புகிறீர்கள்? நான் வேண்டுமானால் போகிறேனே. இல்லை இல்லை, இங்கே நிறைய வேலைகள் அப்படியே தேங்கி கிடக்கின்றன. அவனுக்கு இங்கே உள்ள வழக்கங்களும் வாடிக்கையாளர்களையும் தெரியாதல்லவா? நீ என்னுடன் இருந்து பார்த்துக்கொள். இது சிறிய வேலைதான். கடகநகரம் சென்று நான் தரும் ஓலையை பத்திரமாக ஒருவரிடம் சேர்ப்பிக்க வேண்டும், அவ்வளவுதான். அதனால் நித்திலனே போகட்டும். தவிரவும் அவனை நான் தனியாக அனுப்பப் போவதில்லை. அங்கு செல்லும் நம் குழுவுடன் தான் அனுப்புகிறேன். அபுவும் உடன் இருப்பான். அதனால் பயம் வேண்டாம். என்னவோ அப்பா, அதையெல்லாம் கொஞ்சம் காலம் தாழ்த்தி செய்யக்கூடாதா? தம்பி வந்ததும் வராததுமாக அவனை அனுப்ப வேண்டுமா? என்ன ஓலை அது? ஓலை அனுப்ப ஆளா இல்லை? நமது தூதுக்குழுவில் ஒருவரையோ அல்லது வீரவாள் படையில் யாரையாவது அனுப்பலாம் இல்லையா? அட, நமது அபுவை கூட அனுப்பலாமே. இருக்கட்டும் அண்ணா, இதில் என்ன இருக்கிறது? நித்திலனின் வார்த்தையை பிடித்து கொண்டார் தனஞ்செயர். ஆமாம் ஆமாம், அவனும் பல இடம் பார்த்து பழக வேண்டுமில்லையா? தவிரவும் இது கொஞ்சம் தனிப்பட்ட ஓலை. இதை கண்டவரிடம் அனுப்ப மனமில்லை. அபுவிடம் அனுப்பலாம் தான். ஆனால் அவனும் ஊர் சுற்றி பார்த்த மாதிரி இருக்குமல்லவா? அதனால்தான் அபுவையும் இவனையும் சேர்த்து அனுப்புகிறேன். அப்பா, ஒன்று கேட்க வேண்டுமே. இனி பராந்தக சோழதேவர் தானே இங்கே கடாரத்தரையராக நிலைக்கப் போகிறார்? அது இறுதி முடிவா? என்றால் சோழேந்திரர் வந்த காரணம் என்ன? உங்களுக்கு ஏதேனும் தெரியுமா அப்பா?
இது போன்ற பெரிய இடத்து அரசியல் விவகாரம் எல்லாம் வணிகன் எனக்கு எப்படி அப்பா தெரியும்? அது போகட்டும், இதுவரை ஸ்ரீ விஜயத்துக்கு உட்பட்ட அத்தனை நாடுகளையும் அதன் மாமன்னராயும் கடாரத்து அரசனாயும் இருந்த சங்கிரம விஜயோத்துங்கர் கட்டி காத்தார். இனி ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் எனும் பெயர் போய் சோழ சக்கரவர்த்தியின் கீழ் சோழ மண்டலங்களாகிவிடுமா? எனில் ஸ்ரீ விஜயம் எனும் பேரரசின் கதி என்ன? அது சங்கிரமரோடு மடிந்து போய்விட்டது. தனஞ்சயரின் குரலில் இருந்த வருத்தம் நித்திலனுக்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணியது. தன் வணிகத்துக்கு அத்தனை இடையூறுகள் செய்த மன்னன் மீது பரிதாபமா? ஆனால் அவன் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. வந்த போதிருந்தே அவன் கவனித்துக் கொண்டிருந்தான். என்னவோ தன் தந்தை வாணிபம் தவிர்த்து வேறு ஏதோ வேலை செய்வதாக அவன் மனதுக்கு பட்டது. ராஜரீக காரியங்களுக்காக அவர்களது தந்தை சில பல காரியங்கள் செய்வதுண்டு. சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டு எங்கு வேண்டுமானாலும் போகும் வசதி படைத்த வியாபாரி எனும் பெயரால் பொதுவாக மன்னர்கள் இது போன்ற தனக்கு பிராந்தியமான வியாபாரிகளையே சமயத்தில் ஒற்று வேலைக்கும் அமர்த்தி கொள்வது கூட உண்டு. ஆனால் தனஞ்சயர் இதுவரை ஒற்றறிந்தது கிடையாது. அதற்கென்று சில வணிகர்கள் இருக்கிறார்கள். இவர் அதிகபட்சமாக அரசு சார்பான சில காரியங்களை அமைதியான முறையில் செய்து கொடுப்பார். மற்றபடி பெரிய ராஜரீக விடயங்களில் தலையிடுபவர் கிடையாது. அதில் அவருக்கு பெரிதாக விருப்பமும் இருந்தது கிடையாது. கடாரத்து படையெடுப்பின் போது உதவி செய்ய நேர்ந்தமையால் மன்னரின் இணக்கம் கிடைத்துவிட்டது. அதன் காரணமாக இங்கே வணிக அதிகாரியாக பொறுப்பும் கிடைத்துவிட்டது. ஒருவேளை அந்த பணியினால் வந்த குழப்பம் ஏதேனும் இருக்குமா? அல்லது புதிய பழக்கத்தால் அரசியல் விவகாரம் எதிலேனும் சிக்கிக் கொண்டிருக்கிறாரா? எப்போதும் இது போன்ற விஷயங்களில் அதீத ஈடுபாடு காட்டும் அவனுடைய புத்தி இதை மட்டும் விட்டு வைக்குமா என்ன? யோசனையோடு அவரையே பார்த்து கொண்டிருந்தான் நித்திலன். அதற்குள் அவர் இந்த பேச்சு இத்தோடு போதும் எனும்படியாக, இப்போது போய் உறங்குங்கள், நாளை பார்க்கலாம் என்றார். மக்கள் இருவரும் கலைந்து செல்வதை பார்த்து கொண்டிருந்தவர் முகத்தில் மெல்ல இருள் சூழ துவங்கியது. நாகவெளியிலிருந்து கடக நகரம் கிளம்புகிற தினம் அன்று காலையிலேயே மகனை அழைத்தார் தனஞ்சயர். நித்திலன் அவர் இருந்த அறைக்குள் நுழைந்ததுமே எப்போதும் இல்லாத வழக்கமாக அவனது தந்தை பதட்டமாக இருப்பதை உணர்ந்து கொண்டான். ஆனால் அதை வெளியில் காட்டாத ஒரு அமர்த்தலான புன்னகையுடன் அவனை அணுகினார் அவர். வா நித்திலா, நன்றாக ஓய்வெடுத்தாயா? ஊர் எப்படி இருக்கிறது? பிடித்திருக்கிறதா? இங்கே தினம் தூறலோ சாரலோ விழுந்து கொண்டே இருக்கிறது, பார்த்தாயா? நம் அங்காடிக்கு சென்றாயோ? நாகவெளியின் மிக பெரிய அங்காடி நமதுதான். விஷயத்தை சொல்லுங்கள் தந்தையே என்ற மகனை பார்த்த பார்வையில் பெருமையும் நிம்மதியும் சுடர்விட்டது. அவருக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச பயமும் பயந்து ஓடிவிட்டது. ஒன்றுமில்லை நித்திலா, இதோ இந்த ஓலை மிக முக்கியமானது. இதை ஒருவரிடம் சேர்ப்பிக்க வேண்டும், அவ்வளவுதான். அவன் கையில் ஓலை குழல் ஒன்றை தந்தார். அவ்வளவுதானே? சரி, என்ன ஓலை இது?
இது இது ஒரு கையெழுத்து ஓலை குமரா, அதாவது ஒப்புதல் பத்திரம். ஓ என்றபடி குழலுக்குள்ளிருந்து ஓலையை எடுக்க முற்பட்டவனை சட்டென்று தடுத்து நிறுத்தினார். என்ன செய்கிறாய்? ஏன், ஓலையில் இருப்பதை படிக்கப் போகிறேன். குமரா, தேவையில்லாததையெல்லாம் ஏன் செய்கிறாய்? அவர் முகத்தில் காரணமின்றி கடுமை பரவியதைக் கண்டு வியந்தான் நித்திலன். அப்பா, ஏன் இந்த படபடப்பு? நம் அங்காடியில் பொருள் வாங்கியவரின் கையெழுத்து ஓலையை நான் பார்ப்பதில் என்ன தவறு? இல்லை, அது அது வெறும் கையெழுத்து ஓலை மட்டுமல்ல. பிறகு? ஒற்றை புருவம் தூக்கி கேட்ட மகனை பாராமல் வேறுபுறம் திரும்பி சொன்னார். அது ஒரு பெரிய மனிதரின் கையெழுத்து ஓலையப்பா. அது தவிர அவர் சம்பந்தமான சில தனிப்பட்ட விஷயங்களும் அதில் அடங்கியிருக்கின்றன. சோழ நாட்டின் நன்மையும் கூட அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதனால் அதை படிக்காமலேயே சேர வேண்டிய இடத்தில் மிக ஜாக்கிரதையாக சேர்க்க வேண்டும். நீ உன் கையில் ஓலை இருப்பது யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது மிக மிக அவசியம். அதனால்தான் வேறு யாரையும் நம்பாமல் உன்னை அனுப்புகிறேன். ஒரு கையெழுத்து ஓலைக்கு இத்தனை? அதுதான் சொல்கிறேனே நித்திலா, இவர் ரொம்பவும் நல்லவர். அவர் கையெழுத்து ஓலை எழுதி கொடுத்தது தெரிந்தால் ஊரில் அவருடைய மானம் போய்விடும். ஓ, அப்படி என்றால் சரிதான். ஆனாலும் சோழர் நன்மை இதில் எப்படி சம்பந்தப்பட்டது? இதோ பார், அதை இப்படி கொடு, நான் வேறு ஆள் பார்த்து கொள்கிறேன். ஒரு ஓலையை கொடுத்து ஒருவரிடம் கொடுக்க சொன்னால் ஓராயிரம் கேள்வி கேட்கிறாய். முகத்தில் அதீத கோபத்தை காட்டினார், அல்லது காட்டுவது போல நடித்தார். நித்திலனுக்கு ஒன்று நிச்சயமானது, இது கண்டிப்பாக கையெழுத்து ஓலை அல்ல. அடடா, இதற்கு போய் இத்தனை கோபம் ஏனப்பா? சரி, நான் எதுவுமே கேட்கவில்லை, கொடுங்கள். எப்படி போக வேண்டும்? யாரிடம் தர வேண்டும்? அடுத்த ஐந்து நிமிடம் அவன் செல்ல வேண்டிய இடத்தையும் பார்க்க வேண்டிய மனிதரின் பெயரையும் விவரமாக விளக்கி சொல்லிக் கொண்டிருந்தார் அவர் தந்தை. மிக முக்கிய மனிதருக்கான மிக முக்கிய ஓலை என்று சொல்லிவிட்டு அதை யாரிடம் எப்படி கொடுக்க வேண்டும் என்று அவன் தந்தை சொன்னதை கேட்டு வியப்பில் ஆழ்ந்தான் நித்திலன். ஆனால் அதற்கு மேல் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. எப்படியும் எதை கேட்டாலும் அதற்கு சரியாக பதில் கிடைக்காது. கேட்டு என்ன பலன் என்று எண்ணிக்கொண்டு பேசாமல் இருந்தான். வெளியில் அபு காத்திருக்கிறான், அவனுடன் செல், சரிதானா? பத்திரம் மகனே. சிறு கண் அசைப்பில் தன் தவிப்பையும் எதிர்பார்ப்பையும் காட்டிவிட்டு அங்கிருந்து அகன்றார் அவர். அழகிய உருவில் வெளியில் தங்களின் நானாதேசி வணிக சாத்து முத்திரையை தாங்கிய அந்த ஓலை குழாயின் உள்ளே ஏதோ சக்தி வாய்ந்த செய்தியை கொண்டிருக்கும் பட்டு துணி ஒன்று படுத்திருக்கிறது என்று புரிந்தது நித்திலனுக்கு. அதை தன் கைகளில் இறுக பற்றி கொண்டான். அதன் கனத்தை விட நூறு மடங்கு கனம் அவன் மனதில் ஏறிக்கொண்டது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.